சுதல்லா அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் கூறுறான் தன்னுடைய அடியார்களை பற்றி. ஒரு இறை நம்பிக்கையாளன் எப்படி இருப்பான் என்றால், அல்லாஹ்வை பற்றி கூறப்பட்டால் அவனுடைய உள்ளங்கள் இறை அச்சத்தால் நடுங்கிவிடும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் ஓதப்பட்டாலோ அல்லது அவன் ஓதினாலோ அவனுடைய நம்பிக்கை, இறை நம்பிக்கையானது அதிகரிக்கும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு மனிதனுக்கு வெற்றியோ தோல்வியோ எந்த நிலை ஏற்பட்டாலும் எல்லா நிலையிலும் அந்த நல்லடியான் அல்லாஹுவை சார்ந்தே வாழ்வான் என்று அல்லாஹ் கூறுகின்றான். தொழுகையை அவர்கள் முழுமையாக நிறைவேற்றுவார்கள் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். எப்படி கூறுகின்றான் என்றால், அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்ல வழியில் அந்த நல்லடியான் செலவு செய்வான் என்றும் அல்லாஹ் தன்னுடைய அடியார்களை பற்றி கூறுகின்றான். ஒரு உண்மையான இறை நம்பிக்கையாளனுடைய எந்த நிலையில் அவன் இருந்தாலும் அல்லாஹுவை பற்றி கூறப்பட்டால் அவனுடைய உள்ளங்கள் இறை அச்சத்தால் நடுங்கிவிடும் என்றும், திருமறை குர்ஆனுடைய வசனங்கள் அவன் செவியுற்றால் இறை நம்பிக்கை அதிகரித்துவிடும் என்றும் அல்லாஹ் கூறுகின்றான். எல்லா நிலையிலும் அல்லாஹுவை சார்ந்தே அத்தகைய நல்லடியார்கள் இந்த பூமியில் வாழ்வார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அவர்கள் எல்லா நேரத்திலும் தன்னுடைய ஃபர்லான கடமையான தொழுகையை நிலைநாட்டுவார்கள் என்றும் அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து நல்ல வழியில் செலவு செய்வார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். அல்ஹம்துலில்லாஹ்.